Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பின் வாசல் வந்து எங்கே வைக்கலாம், அதாவது ஒரு வீட்டுக்கு இரண்டாவது வாசல் வந்து எந்த இடத்துல வந்து வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் என்ன வாஸ்து குறிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நமக்கு நாலு மூலைகள் தெரியும். அதாவது வடகிழக்கு மூலை வந்து ஈசானி மூலை அப்படின்னு சொல்கிறோம், தென்கிழக்கு மூலை வந்து அக்னி மூலை அப்படின்னும், தென்மேற்கு மூலை வந்து குபேர மூலை அப்படின்னும், வடமேற்கு மூலை வந்து வாயு மூலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் வந்து மெயின் டோர் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஈசானி மூலையில் வந்து நமக்கு வைக்கிறதுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தெற்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு அக்னி மூலை சைடு வைக்கலாம். இதே வந்து மேற்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாயு மூலை சைடு வந்து வைக்கலாம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ரோடு ஃபேஸ் பண்ணி இருக்குது, பில்டிங் வந்து இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இருக்குது. இப்போ நம்ம நாலு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து வடக்க பேஸ் பண்ணி வந்து ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அதுக்கு பின்வாசல்ஸ் எங்கே வந்து வைக்கலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பின்வாசல் வந்து நம்ம இந்த அக்னி மூலையில் வந்து பின்வாசல் வைக்கலாம். இந்த சைடும் இந்த சைடும் வந்து நம்ம என்ன பண்ணலாம், பின்வாசல் வந்து வைக்கலாம். அதாவது வடக்க பார்த்து இருக்கிற வீட்டில் இந்த இடத்துல வந்து அக்னி மூலையில் வந்து நம்ம வந்து பின்வாசல் வைக்க முடியும். இந்த குபேர மூலையெல்லாம் வந்து வைக்கக்கூடாது. இந்த ரெண்டு இடத்துல தான் வந்து நம்ம பின்வாசல் வைக்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம், இந்த வாயு மூலையில் வந்து நம்ம பின்வாசல் வந்து வைக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு இடத்துல தான் வந்து நம்ம பின்வாசல் வைக்க முடியும். இதுவே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிழக்கு பார்த்த வீடாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், இது வந்து கிழக்கு பார்த்த வீடாக இருக்குது அப்படின்னா நம்ம எந்த இடத்துல வந்து நம்ம பின்வாசல் வைக்கலாம் அப்படின்னா இந்த வாயு மூலையில் வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே வந்து பின்வாசல் வந்து வைக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல தான் வந்து பின்வாசல் வைக்க முடியும். இங்கே அக்னி மூலை ஆல்ரெடி வந்து நம்ம கிழக்கு பார்த்து தான் வச்சிருக்கிறனால இந்த இடத்துல பின்வாசல் நம்ம வைக்கிறது இல்லை. இல்லை அப்படின்னாலும் நம்ம அக்னி மூலையில் தேவைப்பட்டது அப்படின்னா இந்த அக்னி மூலையில் வந்து பின்வாசல் வந்து வைக்கலாம். ஸோ இந்த ரெண்டு இடத்துல கிழக்கு பார்த்த வீட்டில் நம்ம இந்த வாயு மூலை ரெண்டு இடத்துலையும் வைக்கலாம். அதே மாதிரி இந்த அக்னி மூலையிலையும் வந்து நம்மளால் பின்வாசல் வந்து வைக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தெற்கு பார்த்த வீடாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எந்த இடத்துல பின்வாசல் வைக்கலாம் அப்படின்னா இந்த ஈசானி மூலையில் வந்து நம்ம பின்வாசல் வைக்கலாம். அதே மாதிரி இந்த சைடு நம்ம கிழக்கு சைடும் வந்து பின்வாசல் வந்து வைக்க முடியும். அதே மாதிரி வாயு மூலையிலையும் வந்து நம்ம பின்வாசல் வைக்கலாம். இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு பார்த்த வீட்டில் இந்த வாயு மூலை இந்த சைடு வந்து நம்ம பின்வாசல் வைக்கிறத வந்து தவிர்க்கிறது நல்லது. ஓகேங்களா? ஏன்னா வந்து நம்ம பின்னாடி தான் வந்து அதிக இடம் விட்டுருப்போம். இந்த சைடு மேற்கு சைடு வந்து அதிக இடம் விட மாட்டோம். அதனால வந்து இந்த சைடு வந்து நம்ம பின்வாசல் வைக்கிறத வந்து தவிர்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மேற்கு பார்த்த கட்டடமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எந்த இடத்துல வந்து பின்வாசல் வைக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஈசானி மூலையில் எல்லா இடத்துலையுமே வந்து பின்வாசல் வைக்கலாம். இந்த இடத்துல ஃபுல்லாக வைக்கலாம். இல்லை அக்னி மூலையிலையும் வந்து நம்ம பின்வாசல் வந்து வைக்கலாம். ஆனால் அக்னி மூலையில் இந்த சைடு வந்து நம்ம பின்வாசல் வைக்க மாட்டோம். ஏன்னா வந்து இந்த சைடு கேப்பு வந்து ரொம்ப கம்மியாக தான் விட்டுருப்போம். அதனால இந்த சைடு வந்து நம்ம பின்வாசல் வைக்காமல் இருக்கிறதா வந்து நல்லது. ஸோ இதுதான் வந்து ஒரு எந்த சைட்டு எந்த பக்கம் பார்த்தா சைட்டாக இருந்தாலும் பின்வாசல் வைக்கிறதுக்கு உண்டான குறிப்புகள். கண்டிப்பாக பின்வாசல் வைக்கவே கூடாது அப்படிங்கிற மூலைகள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த குபேர மூலையில் வந்து நம்ம பின்வாசல் வைக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த சைடு குபேர மூலையில் மேற்கு சைடு வந்து பின்வாசல் வந்து வைக்கக்கூடாது. இந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து நம்ம பின்வாசல் வைக்கிறத வந்து எந்த இடத்துலையுமே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வடக்கோ இல்லை கிழக்கோ இல்லை தெற்கோ மேற்கோ அந்த சைட்டுக்கு ஏற்ற மாதிரி பின்வாசல் வந்து வைக்கலாம். நம்ம பின்வாசல் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வாசல் தான் வந்து இருக்கலாம். அதாவது மெயின் வாசல், அதுக்கப்புறம் வந்து பின் வாசல், ரெண்டு தான் இருக்கணும். மூணு நிலைகள் வந்து வைக்கக்கூடாது. ஒரு இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிலக்கதவு பார்த்தீங்க அப்படின்னா 1 இல்லை 2 தான் வந்து வைக்கணும். மூணு வந்து வைக்கக்கூடாது அப்படிங்கிறதான் வந்து ஆஸ் பர் வாஸ்து. ஒரு வீட்டில் எடுத்துட்டிங்க அப்படின்னா 3 வாசல் வந்து எங்கேயுமே இருக்காது. கண்டிப்பாக வந்து ஒரு வாசல் இருக்கும், இல்லை வந்து மீறி போனால் வந்து 2 வாசல் இருக்கும். 3 வாசல் வந்து வைக்கிறதில்ல, அது ரெக்கமெண்ட் பண்ணுறதும் இல்லை. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.